ஜெய் ஸ்ரீமன்னாராயணா. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. mayilosai யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு, ரசிக பெருமக்களுக்கு அடியேன் lakshmi nrusimhan ஜோதிடர் நமஸ்காரம். கார்த்திகை மாத ராசி பலன். இந்த கார்த்திகை மாதம் நவம்பர் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை இங்கிலீஷ் படி, வியாழக்கிழமை அதிகாலை, அதாவது விடிந்தா வெள்ளிக்கிழமை நாலு மணி ஒரு நிமிஷம் நாற்பத்தாறு வினாடிக்கு துலாம் ராசியிலேருந்து சூரியன் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி அண்டு திரு திருக்கணிதம் அதன்படியும் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரியோதயத்துக்கு அப்புறம் ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கு விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் இதில் இருக்கார், விருச்சிக ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசியில் போகிறார். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ராசி பலன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த இப்போ சூரிய உதயத்தின் போது, அதாவது கார்த்திகை மாதத்தில் சூரியன் வந்து விருச்சிக ராசிக்கு பெயரும்போது அந்த நேரத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா துலா லக்னம் வருது. ரெண்டில், அதாவது விருச்சிகத்தில் சூரியனும் வக்கர புதனும் இருக்கு. அண்டு த மூணா மூணாவது இடத்துல தனுசுல வந்து சுக்கிரன் இருக்கு. அதை விட்டால் அதுக்கப்புறம் மீனத்தில் ராகு இருக்கு. மேஷத்தில் சந்திரன் வந்து பரணி ரெண்டாம் நட்சத்திரத்தில் இருக்கு. குரு வந்து வக்ரியா ரிஷபத்தில் இருக்கு. கடகத்தில் செவ்வாய் இருக்கு. அண்டு கேது வந்து கன்னியில் இருக்கு. ஸோ இதுதான் கிரக நிலைகள். இந்த மாதம் கிரக சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தால் பதினேழு பதினொன்று அப்படி அப்போது அன்னைக்கு செவ்வாய் வந்து கடகத்திலேயே வக்கரகதியை அடைகிறார். புதன் வந்து வக்ரியா விருச்சிகத்திலேயே மேற்க மறைகிறார். டிசம்பர் ரெண்டாம் தேதி சுக்கிரன் வந்து தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறார். இதுதான் சஞ்சார நிலை. மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு கிரக நிலைகளும் அண்டு கார்த்திகை மாதத்தில் சூரிய பெயர்ச்சியும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக கொடுத்துருக்கேன், அதில் பார்த்துக்கோங்க. உங்களுடைய ராசியாதிபதி புதன் ஏற்கனவே வக்ரியாக இருக்கார். வக்ரியா விருச்சிக ராசியில் இருக்கார். விருச்சிக ராசியில் சூரியன் பிரவேசம் ஆயிருக்கார். அப்போது ராசிக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடம்ங்கிறது ருணரோக சத்ருன்னு சொல்லுவான். ஆனால் உங்களுக்கு என்னென்னா ஆறுக்கு ஆறாம் இடம் தனு தனா பாவ அப்படின்னு சொல்லுவோம். ஆறுக்கு ஆறாம் இடம்ங்கிறது பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடத்துல பயிற்சி ஆரம்பிக்கிற சூரியன் விருச்சிகத்துக்கு பெயர்ந்த அந்த நேரத்தில் சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் இருக்கார். மனக்குழப்பத்தை கொடுத்துடும். மிதுன ராசியில் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரக்காரா ஒரு மன கிலேசத்தை கொடுத்துரும். ஓரளவுக்கு பரவாயில்ல, mithunam ஓகே, செவன்டி ஃபைவ் அந்த மாதிரி சொல்லிடலாம். அது கொஞ்சம் நன்னா இருக்குன்னு சொல்லிடலாம். என்ன பிரச்சனை வரும்னா உங்கள் ராசிக்கு நாலில் இருக்கிற கேதுவும் அண்டு ஏழில் இருக்கிற சுக்கிரனும். சுக்கிரன்னா நம்ம உடனே களத்திரம்னு நினச்சிக்கணும். Not only களத்திரம், வாகனத்தினால பிரச்சனை வரலாம். வாகனம் வச்சுட்டு இருந்தேன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஓட்டணும். வாகனத்தினால, வண்டி வாகனத்தினால பிரச்சனை வரலாம். பண விஷயத்தில் பிரச்சனை வரலாம். அதே போல் களத்திரமுங்கிறதுனால லைஃப் பார்ட்னர் ப்ளஸ் ஏழாம் இடம்ங்கிறது not only life partner, அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், கூட்டாளி, ஆஃபீஸில் கூட வேலை செய்கிற கொலீக், இந்த மாதிரி இவங்களால் கொஞ்சம் பிரச்சனை வரலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக அணுகணும், விட்டு கொடுத்து போகணும், கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கணும். மற்றபடி பெருசாக இல்லை. அதே போல் இந்த புதன்கிறது புத்தி. அப்போ மாணாக்கர்கள், இந்த மிதுன ராசியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், வெளிநாட்டுக்கு படிப்புக்கு முயற்சி பண்ணுறவா, வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்கவங்க என்ன பண்ணணும்னா வார்த்தைகளை நிதானமாக விடணும். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் மாணவர்கள் முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அண்டு சுற்றி வெளியில் யார்கிட்டையாவது பேசும்போது, புது மனிதர்கள்ட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். மாணவர் தவிர மற்ற யாருக்கும் பெருசாக பிரச்சனை இல்லை. ஆனால் மிதுன ராசியில் அறுபது வயசை கடந்த வயசானவ, ரிட்டையர்டு பர்சன் சொல்வா இல்லையா, ஆணோ பெண்ணோ, ஏற்கனவே உடம்பு பிரச்சனையெல்லாம் இருந்ததுன்னா சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீட்டில் தனுசுல சுக்கிரன் இருக்கு, எட்டுல சூரியன் வந்திருக்கு. காலபுருஷன்றது மேஷம், அதுதான் முதல் வீடு மேஷம். காலபுருஷனோட எட்டாவது வீடு வந்து விருச்சிகம். அங்கே சூரியனும் இருக்கு, புதனும் இருக்கு. சூரியன் வயத்துல பிரச்சனைகளை தருவார். ஹீட்டாக இருக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கும், நரம்புகள் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கும் புதன்னால. புதன் வேற மறையிறது, நவம்பர் கடைசியில் புதன் மறையிறது. கிரகநிலைகள் சஞ்சாரங்களை கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அண்டு பொதுவாக உங்களுடைய ராசிக்கு பெருசாக கஷ்டம் வராது, ஆனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். நன்மைகள் நிறைய நடக்கலாம். ஏன்னா விட்டு கொடுத்து போனீங்கன்னா அதே கூட்டாளிகள், மனைவி, கணவர், மாணவர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி கொலீக்ஸ், ஆஃபீஸ் கொலீக்ஸ், இவங்களாலேயே உங்களுக்கு நல்லது நடக்கலாம். பெருசாக இல்லை. பன்னெண்டில் குரு மறையிறது, பக்ரியா வேற இருக்கு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஞான குழப்பம் ஏற்படும். நம்ம செஞ்ச வேலையே திரும்ப செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மருத்துவ ரீதியாகவும் பார்த்துக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு நன்னா இருக்கும். உங்களுக்கு சில விஷயங்கள், இந்த வண்டி வாகனம் இதெல்லாம் சொன்னேன், அதிலேருந்து தப்பிக்கிறது, மற்ற கஷ்டங்கள் ஃப்ரெண்ட்ஸால், கூட்டாளியால், ஆஃபீஸ் கொலீக்கால், கணவன் மனைவி பிரச்சனையினால், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பாதிப்பு இருந்ததுன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப நல்லது. அதே போல் முருகன் வழிபாடு நல்லது. அறுபடை வீட்டில் எந்த வீடு வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். முருக வழிபாடு நல்லது மிது மிதுன ராசி அன்பர்களுக்கு. ப்ளஸ் உங்கள் நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரம் இப்போ மிருகசீரிஷம் உங்கள் நட்சத்திரம்னா மிருகசீரிஷம் ஒன்றாவது நட்சத்திரம் ரோகிணி இருபத்தி ஏழு, திருவாதிரை ஒன்றாவது நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரம் திருவாதிரையாக இருந்தால் ஒன்றாவது நட்சத்திரம் திருவாதிரை, இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் மிருகசீரிஷம். அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி புனர்வசு புனர்பூச நட்சத்திரம் ஒன்று, திருவாதிரை திருவாதிரை இருபத்தேழு. இப்படி நட்சத்திரத்தை வரிசைப்படுத்திட்டு உங்களுடைய ஒன்றாவது நட்சத்திரம், மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், பத்தாவது நட்சத்திரம், பன்னெண்டாவது நட்சத்திரம், பதினாலாவது நட்சத்திரம், பதினாறாவது நட்சத்திரம், பத்தொம்போதாவது நட்சத்திரம், இருபத்தி ஓராவது நட்சத்திரம், இருபத்தி மூணாவது நட்சத்திரம், இருபத்தி அஞ்சாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திர நாளில் கவனமாக இருக்கணும். ஓகே, அடுத்தது இப்போது மிதுன ராசியில் எல்லாருக்கும் ஓகே சார், எனக்கு வந்து சர்வதோஷம் இருக்குங்கிறா ஜோசியர், வந்து கால சர்வதோஷம் இருக்குங்கிறா, அல்லது நாகதோஷம் இருக்குங்கிறா, அஞ்சில் ராகு இருக்குங்கிறா, ஏழுல ராகு இருக்குங்கிறா, எட்டுல ராகு இருக்குங்கிறா, லக்னத்தில் ராகு இருக்குங்கிறா, இந்த மாதிரி சர்வதோஷம் இருக்குது, கல்யாணம் ஆக மாட்டேங்கிறது, குழந்தை பிறக்க மாட்டேங்கிறது, வேலையில் ஸ்டெடியாக இல்லை, இப்படின்னு சர்வதோஷம் சொன்னான்னா அதுக்கு ஒரு மருந்து இருக்குது, ஸ்லோகம் இருக்கு. மருத்துவ கடவுள் தன்வந்திரி, அதுதான் தத்தாத்திரேயா, அத்திரியோட பிள்ளை, அத்திரி மகரிஷியோட பிள்ளை, ரிஷிகளுக்கெல்லாம் தலைவன்.
ரிஷிக்கெல்லாம் ராஜா. அந்த தத்தாத்திரேயரை முழுசா மனசுல விஷ்ணு தான் அந்த தத்தாத்திரேயர், தன்வந்திரி பகவான். ஆஸ்திகம் முனிராஜம் நமோ நமக. ஆஸ்திகம்னா நம்பிக்கை, பிலீவ். நாஸ்திகம்னா நம்பிக்கையற்ற, அதில் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது தான் நாஸ்திகம். ஆஸ்திகம்னா நம்புறது, நம்பிக்கையானது. ஆஸ்திகம் முனிராஜம், யாரை நம்பணும்? ரிஷிகளுக்கெல்லாம் ராஜன் முனிராஜம் தத்தாத்திரேயர். அவர் என்ன, அவரை நமோ நமக திரும்ப திரும்ப கூப்பிடுங்கோ. ஆஸ்திகம் முனிராஜம் நமோ நமக. இந்த ஸ்லோகத்தை தினம் குளிச்சுட்டு காத்தால ஒரு நூற்றி எட்டு வாட்டி உங்கள் வாழ்நாள் பூரா சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அட்லீஸ்ட் இந்த மாதம் சொல்லுங்க, பெரிய கஷ்டங்கள்லேருந்து கடந்துடலாம். ஓகே, உங்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக எதுவும் கஷ்டம் இல்லை. நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.